ஆ.
இந்த வெண்டியெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த வெண்டி செடி போட்டு இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்துட்டு இன்னும் இப்படி ஒரு பத்து பதினஞ்சு நாளில் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது இப்போ எல்லாத்தையும் வந்து இந்த பில்லு பூ எல்லாம் நம்ம களை மாதிரி எல்லாத்தையும் பறித்து விடணும். பறித்து விட்டோம்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த இந்த அளவுக்கு களையெல்லாம் எடுத்து விட்றணும் ஒட்டை. அப்போ தான் நல்லா செடி கிளம்பி வந்து காய்க்கும். அதுக்கப்புறம் ஊசி மிளகா வச்சுருக்கோம். இந்த பாருங்க, ஊசி மிளகா ஊசி மிளகா பழம் எப்படி பழுத்துருக்கு பாருங்க. வெள்ளை மிளகா இதுதான் காய், இது காய், இதெல்லாம் பழம். எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. எல்லாமே எங்கள் வீட்டு சாணி எருவு தான் காரணம். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னன்னு தெரியுதா? இதை பாருங்கள். இது வந்து இதுக்கு பேர் வந்து லெமன் கிராஸ். இது வந்து அப்படியே எலுமிச்சம்பழம் வாடையாக இருக்கும். இதை வந்து அரிஞ்சு நம்ம தண்ணியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மத்தியானம் இந்த அடிக்கிற வெயிலுக்கு குடித்தோம்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும் உடம்பு. இந்த மயக்கம் அதெல்லாம் இருக்குல்ல, மயக்கம், கிருகிருப்பு, வயிற்று பரட்டல், இதுக்கு எல்லாத்துக்குமே தேவலாம். அப்படியே எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றுன மாதிரி அப்படி இருக்கும். அந்த இலையை அரிஞ்சு அதில் போட்டு தண்ணியில் போட்டோம்னா சும்மா பச்சை தண்ணியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம். இல்லை சும்மா அரிஞ்சு போட்டும் வச்சுக்கிட்டு நம்ம குடிச்சிக்கலாம். வெயிலுக்கு ரொம்ப நல்லது. அது கேரளாவிலேருந்து கொண்டாந்து வச்சுருக்கோம் அந்த செ செடி. அப்புறம் பொங்கலுக்கு கரும்பும் போட்டாச்சு. கரும்பு பாருங்கள், கரும்பு நல்லாவே வந்திருக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வளர்ந்து வந்திருக்கு. பொங்கலுக்கு எங்களுக்கு போதுமான கரும்பு இருக்குது. இந்த இருக்குது, அந்த பக்கம் போட்டிருக்கோம் கொஞ்சம், அது போதும். அது இன்னும் கரும்பு வரல, இதில் கரும்பு வந்துட்டு. அதோட அப்புறம் கத்திரிக்காய் கொஞ்சம் இருந்தது, கத்திரிக்காய் கொஞ்சம் வெண்டிக்காய் எல்லாமே பறிச்சாச்சு. பறிச்சிட்டேன், எல்லாம் முன்னாடியே போட்டுட்டேன். இப்போ போட்டோன்னா இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக காய்க்க ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் மரவள்ளி கட்டையெல்லாம் போட்டு நல்லாவே வந்திருக்கு. அப்புறம் அதோட இந்த செடி அவரை செடி விதை ஒன்றும் இல்லையா, அந்த பாருங்க, இது வந்து செடியிலே காய்ச்சிரும். இவ்வளோ தான், இவ்வளோ உயரம் தான் வரும். இந்த பாருங்க எப்படி கதிர் மாதிரி எப்படி பூ வச்சிருக்கு பாருங்க எல்லாத்துலேயும். இது காய் வரட்டும், நான் காய் வந்தோன்னே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். செடியிலே காய்க்க ஆரம்பிச்சிடும்.
இதான் மருவள்ளி கிழங்கு. நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு தூர் தான் போன வருஷம்லாம் போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் நிறையாவே போட்டிருக்கோம். அதுலேருந்து கட்டை நிறையா எங்களுக்கு இருந்தது, அதனால நிறையாவே போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், இது ஃபுல்லாக எல்லாமே மருவள்ளி கிழங்கு தான். எல்லாம் போட்டு நல்லாவே வந்திருக்கு. இது வந்து மாட்டு தீவனம்னு சொல்லுவாங்க. இதுவும் போட்டிருக்கோம். நாங்கள் எங்கள் மாட்டுக்கு அரிஞ்சு போட்டுக்கலாம். அப்படியே அடியோட அரிஞ்சு அரிஞ்சு போட்டோம்னா அடுத்தது வளர்ந்து வளர்ந்து வந்துடும். மாட்டுக்கு நம்ம போட்டுக்கலாம். அம்மா தீபாவளிக்கு வருஷம் வைக்க வந்தாங்க இல்லையா, அப்போ அந்த பாருங்க, இது மாதிரி ரெண்டு தென்னம்பிள்ளை கொண்டு வந்தாங்க. அதை போட்டோம். அது எவ்வளவு வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி இங்கே ஒன்று போட்டிருக்கோம், நான் அங்கே ஒன்று கரும்போட போட்டிருக்கோம். அதுவும் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இந்த பாருங்க, அடுத்தது இதெல்லாம் எங்கள் அம்மா கொண்டாந்து வச்சது தான். இதெல்லாம் எங்கள் அம்மா எந்த செடி கொண்டாந்து வச்சாங்கன்னாலும் உடனே பிடிச்சிக்கும். எல்லாமே எங்கள் அம்மா கையால் கொண்டாந்து வைப்பாங்க, அது உடனே பிடிச்சிக்கும். அந்த செடி எந்த செடியாக இருந்தாலும் சரி, எல்லாமே எங்கள் அம்மா கொண்டாந்து வச்சது தான். இது சாத்துக்குடின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அடுத்து மாதுளை பாருங்க, இன்னும் காய்ச்சலை வாசலில் வச்சுருக்கோம். அது பூத்துருக்கு. இதுவும் எங்கள் அம்மா கொண்டாந்து வச்சது தான். பூத்துருக்கு. இது போன வருஷம் காய்ச்சது, இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. அது அங்கே பூத்துருக்கு வாசல் பக்கம். அவ்வளோதான். கொல்லைக்கு வந்துட்டு இப்போ காயெல்லாம் எல்லாமே பறிச்சுக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். இது மாதிரி நீங்கள்லாம் கொல்லையில் போ உங்களுக்கெல்லாம் கொல்லை பெருசாக இருக்கா என்னன்னு சொல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள்லாம் காயெல்லாம் போடுவீங்களா என்னான்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.